திருவடி சரணம், திருவடி சரணம். அத்தனே போற்றி, அண்ணனே போற்றி, நித்தனே போற்றி, நிமலனே போற்றி, நினைப்போர் அமரே போற்றி, சித்தனே போற்றி, சித்த பிரசித்தனே போற்றி, ஸ்ரீரம்மாய சுரக்காய சாமிகளே போற்றி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா, எல்லோரும் எல்லா வளம் பெற்று அருள் புரிவாய் தாத்தா. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே நம. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே நம. அன்புள்ள ஆன்மீக நேயர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளின் நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகள் அவர்கள் நாராயணவனத்திலே ஜீவசமாதி அடைந்துள்ளார். அந்த நாராயணவனத்தின் நேரடி தொடர்பாக வில்லிவாக்கம் நாதமுனி அருகில் அமைந்துள்ள அவருடைய ஆசிரமத்தில் அதே போன்று நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. ஒன்பது எட்டு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் சிறப்பான முறையில் அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம், கலச பூஜை ஆகியவை சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு அருளாசி பெற்று செல்லுமாறு இந்த தருணத்தில் உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் அன்றைய தினம் மாலை ஆறு மணி அளவில் கடம்பத்தூர் சாய்ராம் அவர்களின் ஹரிபந்த சேவை, அந்த ஹரிபந்த சேவையில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் மெய்சிலிருக்கும் வண்ணம் தாத்தா அவர்கள் காட்சி கொடுப்பார். சுரக்காய் சித்தர் அவர்கள் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் அவருடைய தீராத வலிகளை தீர்த்து வைப்பார், உடல் பிடிப்பு வைப்பார். அவர் மருத்துவராக வந்து அன்றைய தினத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் காட்சி கொடுப்பார் என்பதில் ஒன்றும் ஐயமில்லை. அவருடைய மகா குரு பூஜை தினத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் அருளாசி கிடைக்கும். ஸ்ரீ மன் நாராயணன் அவர்களின் அருளாசியோடு ஸ்ரீமத் சுரக்காய் சாமிகளின் அருளாசியும் கிடைக்கும் என்பது நிச்சயம். அந்த அருளாசி பெற்று செல்வதற்கு, இங்கே வருவதற்கு நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அனைவருமே பாக்கியவான்கள் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அன்றைய தினம் ஒன்பது எட்டு இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை இரவு ஒன்பது மணி வரை அன்னதானம், கலச பூஜை, மாலை ஹரிபந்த சேவை ஆகிய நடைபெறும். இது தொடர்ந்து நிகழ்ச்சி நடந்து கொண்டு கச்சேரி எல்லாம் இருக்கு, பஜனை இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆகிய அனைவரும் கலந்து கொண்டு தாத்தாவின் அருளை பெற்று செல்லுமாறு மீண்டும் ஒருமுறை உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தாத்தாவின் அருளாசி கிடைக்கும் என்பதில் நிச்சயம் ஐயமில்லை. அவருடைய அருளாசி பெற்று செல்ல அனைவரும் வாருங்கள், அருளாசி பெற்று செல்லுங்கள் என்பதை மீண்டும் ஒருவர் உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழை அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.